மத்திய அரசு சிறுதானியங்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் சிறுதானிய பொருட்களுக்கு கூடுதல் விலை கிடைக்கவும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் காரணமாக சிறுதானிய உற்பத்தியும் கணிசமாக உயர்ந்து வருகிறது. நாம் பயன்படுத்தும் அன்றாட உணவில் சிறுதானிய உணவுகளை பயன்படுத்தும் போது உடல் ஆரோக்கியம், சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பும் ஏற்படுகிறது. சிறுதானிய உணவு வகைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக வேலூரில் சிறுதானிய உணவு விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட சத்துணவு அமைப்பாளர்கள் பங்கேற்று கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை உள்ளிட்ட பல்வேறு விதமான சிறுதானியங்களில் சுமார் 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை தயாரித்து பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறுதானியங்களின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டனர். பல்வேறு வகைகளில் சிறுதானிய உணவுகளை தயாரித்த சத்துணவு ஊழியர்கள் கூறும்பொழுது,
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இதை வந்து யாரும் லைக் பண்ணுறதில்ல. கடையில் விற்கிது பூரி, இட்லி இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்றாங்க. இதுலேயும் நாங்கள் பலவித ஐட்டம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நிறைய இரும்புச்சத்து கிடைக்குது. கர்ப்ப காலத்தில் வந்து பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டா குழந்தைங்க வந்து நல்லா இரும்புச்சத்து கிடைக்குது. அதுக்கு நிறைய பேர் இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கும்போது ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய யூஸ் பண்ணால் குழந்தை வந்து வயிற்றுலேருந்து வரும்போதே நம்ம ஆரோக்கியமாக வர நம்ம யூஸ் பண்ணலாம் இல்லையா? அதனால் இது கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நாம் வந்து இந்த வெள்ளை சாதம், அந்த சாதம், அந்த வெரைட்டி எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டு வந்து நம்மளுக்கு சுகர், பிபி, எல்லாம் எல்லாம் வராத பிரச்சனை எல்லாம் நம்ம உடம்புல வருது. ஆனால் இந்த சிறுதானியம் சாப்பிட்டவங்க இன்றைக்கி வரைக்கும் அப்படியே இப்போது எழுந்து இந்த வேலை செய்யுங்கன்னா உடனே எழுந்து வேலை செய்கிற அளவுக்கு இருக்காங்க.
இது வந்து இந்த நவீன காலத்தில் வந்து நிறைய சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், அப்புறம் பெண்களுக்கு நிறைய மூட்டு வலி, அந்த மாதிரி நிறைய வியாதிங்க வருது. அது ஏன்னா நம்ம வந்து இந்த சிறுதானியத்துலலாம் மறந்து இப்போ வந்து நிறைய இந்த அரிசி உணவு தான் நிறைய எடுத்துக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி வியாதியெல்லாம் நிறைய வருது. அதையெல்லாம் வந்து நம்ம ஒதுக்கிட்டு இந்த சிறுதானியத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விழிப்புணர்வு நாங்கள் நடத்துகிறோம்.
ஆகாஷ்வாணி மற்றும் DD Tamil செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.